அம்மா, என்னை பெற்ற தாயி, இந்த பாவி எதற்காக தாயை பெண்ணாக பிறக்க செய்தாய் அம்மா? உன்னுடைய கருவிலே நான் கலைந்திருக்க கூடாதா? பிறந்த உடனே ஒரு துளி விஷத்தை கொடுத்திருந்தால் உன்னோடு சந்தோஷமா வந்திருப்பேன் தாய். நான் பிறந்த நேரமோ என்னவோ தெரியவில்லை அம்மா. நான் பிறந்த உடனே என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டாயா தாய். உன்னையே நினைத்து அழுது துடிக்கிறேனே, அழாதே என்று ஆறுதலான ஒரு வார்த்தை சொல்ல வரமாட்டாயா அம்மா? நீ எங்கு இருக்கிறாய் தாய்? அம்மா, இந்த பாவி நிலைமையை பாரு அம்மா. அம்மா, நீ இல்லாத வாழ்க்கை இந்த உலகத்திலே கொடுமையாக இருக்கிறது அம்மா. இந்த பாவியை பெற்றெடுத்தாயே, அப்பொழுதே அண்ணன் தம்பி அக்கா தங்கை என்று யாராகிலும் ஒருவன் பிறந்திருந்த என் குறையெல்லாம் சொல்லி அழுதிருப்பேன். அண்ணன் தம்பி இல்லாத அனாதையாகி, அக்கா தங்கை இல்லாத பாவி ஆகிவிட்டேன் அம்மா. கட்டிய கணவன் கையாலே எனக்கு இவ்வளவு கொடுமை வரும் என்பதை நான் கனவில நினைத்து கூட பார்த்ததே கிடையாது தாயே. எங்க இருக்கிறாய் அம்மா? இந்த பாவி கத்துகிறேனே, உன் காதில் கேட்கவில்லையா தாயே? அம்மா,
கடவுளே கடவுளே உனக்குமா தெரியலே. கடவுளே கடவுளே உனக்குமா தெரியலே. காலதேவன் மடியிலே, காலதேவன் மடியிலே, கணக்கு இன்னும் புரியலே, கணக்கு இன்னும் புரியலே. கடவுளே கடவுளே உனக்குமா தெரியலே, உனக்குமா தெரியலே.
அம்மா, இந்த உலகத்தில் அதோ பறந்து வரக்கூடிய பறவைகள் கூட அதன் இனத்தோடு சேர்ந்து சந்தோஷமா வாழ்கிறது தாயே. யாரும் இல்லாத அனாதையாக இந்த காட்டில் நடுத்தெருவில் நின்று விட்டேன் அம்மா.
விதியின் வழிதான் வாழ்க்கை என்றார் ஏனோ உலகிலே. விதியின் வழிதான் வாழ்க்கை என்றார் இறைவன் ஏனோ உலகிலே. மதியிருந்தும் கதிகலங்க என்ன நியாயம் புவியிலே, என்ன நியாயம் புவியிலே. கடவுளே கடவுளே உனக்குமா தெரியலே, உனக்குமா தெரியலே.
வசந்த சோலைவனமாக இருக்கக்கூடிய என் வாழ்க்கை எனது வறண்ட பாலைவனமாகி விட்டது தாய். என்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுது நான் வசந்த காலம் வரும் என்று எனக்கே தெரியவில்லையே அம்மா. அத்தா
காலம் மாறும் கவலை தீரும் கருணை ஈசன் அருளிலே. காலம் மாறும் கவலை தீரும் கருணை ஈசன் அருளிலே. வேண்டாம் மனதிலே வருத்தம் வேண்டாம் மனதிலே. கடவுளே கடவுளே உனக்குமா தெரியலே, உனக்குமா தெரியலே, உனக்குமா தெரியலே.
ஆண்டவா, யாரும் இல்லாத இந்த கானகத்தில் இந்த பாவி எப்படி வாழ போகிறேன் என்று தெரியவில்லையே இறைவா. என்னை காக்க இந்த உலகத்தில் யாருமே இல்லையே அம்மா. இந்த பாவிக்கு இந்த நிலைமை வரும் என்பதை கனவில் நினைத்து கூட பார்த்ததே கிடையாது. என்னங்க, என்னை விட்டு பிரிந்து இருக்க உங்களால் எப்படி முடிகிறது என்று தெரியவில்லையே. உங்களையே நினைத்து கொண்டிருக்கிறேனே, என்னுடைய நினைவு உங்களுக்கு எப்படி வந்தது ஆண்டவா? நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா? உயிரே விலக தெரியாதா?
நினைக்க தெரிந்த மனமே உனக்கு நினைக்க தெரியாதா? பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா? உயிரே விலக தெரியாதா?
நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? பழக தெரிந்த உயிரே
விலக தெரியாதா?
ஆற்றங்கரையில் என்னை கட்டி பிடித்து முத்தம் கொடுக்க மாட்டேன் என்று சொன்னான். உன் வாழ்விலை சீர்குலைந்து விட்டன. கானகத்தின் வழியாக அழுது கொண்டு போகிறாய். பின் தொடர்ந்து வருகிறேன். என் ஆசை நான் தீர்த்துக் கொள்கிறேன்.
உணவதிக்குத்தான் மன்னர் நாடு களத்தினார் உணவதி அழுது கொண்டு காட்டின் வழியாக செல்கின்றார். ஆனால் இந்த காண்டிவன் எதற்காக பின்தொடர்ந்து செல்ல வேண்டும்? இதில் ஏதோ சூழ்ச்சி அடங்கியிருக்கிறது. என்ன நடக்கிறது பின்தொடர்ந்து பார்க்கின்றேன்.
எடுக்க தெரிந்த கரமே உனக்கு கொடுக்க தெரியாதா?
எடுத்த தெரிந்த கரமே உனக்கு கொடுக்க தெரியாதா?
எடுக்க தெரிந்த கரமே உனக்கு
கொடுக்க தெரியாதா?
இனிக்க தெரிந்த கனியே உனக்கு கசக்க தெரியாதா? படிக்க தெரிந்த இரவே உனக்கு குடிக்க தெரியாதா? படர தெரிந்த பனியே உனக்கு மறைய தெரியாதா?
என்னை
பனியே மறைய தெரியாதா?
என்னை புரியாதா? நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா? உயிரே விலக தெரியாதா?
கொதிக்க தெரிந்த நிலவே உனக்கு குளிர தெரியாதா? கொதிக்க தெரிந்த நிலவே உனக்கு குளிர தெரியாதா? குளிரும் தென்றல் காற்றே உனக்கு பிரிக்க தெரியாதா? பிரிக்க தெரிந்த இறைவா உனக்கு இணைக்க தெரியாதா? இணைய தெரிந்த தலைவா உனக்கு
என்னை புரியாதா தலைவா, என்னை புரியாதா? நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா? உயிரே விலக தெரியாதா?
ஆண்டவா, தாய் வீட்டில் வாழும் பொழுதுதான் எத்தனையோ கொடுமைகளை, இன்னல்களை, துன்பங்களை அனுபவித்தேன். திருமணமானது ஒரு இளவரசனாக இருந்தாலும் இனியாகிலும் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும் நினைத்தேனே. என்னுடைய வாழ்க்கையில் இப்பேற்பட்ட புயல் வீசு என்பதை கனவில நினைத்து கூட பார்த்ததே கிடையாது. இந்த கானகத்தில் நான் பாவி எப்படி வாழ போகிறேன் என்று தெரியும்.
நான் வாழ வைக்கிறேன்.
ஐயோ, பாவி, ஈவு இரக்கமே இல்லாத அரக்க பதறு இன்னுமாடா என் மீது மோகம் கொண்டு தேடி வருகிறாய்.
அந்த அம்மன் ஆலயத்திலே போய் பதுங்கி விட்டாயே, அப்போது என்ன சொன்னேன்? ஏய் குணவதே, என்னால் ஒரு நாள் அம்மன் ஆலயத்தை விட்டு வரத்தான் போகிறாய், உன் வாழ்வை சூறையாடாமல் விடப் போகிறேன் சொன்னேன். ஆனால் என்னால் என் ஆசையை தீர்க்க முடியவில்லை. ஆகையால் உன் வாழ்வை கெடுத்து விட்டேன். இப்போது கெட்டு போகவில்லை. நீ மனம் வைத்தால் என்னை நீ கணவனாக
பாவி, நான் மாற்றான் தோட்டத்து மல்லிகையடா.
வயிற்றிலே வளருது குழந்தை. அந்த குழந்தைக்கு ஒரு தந்தை தேவையில்லை.
என்னுடைய கணவர் இருக்கிறாரடா.
பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்த்தா இன்சிலி கேட்பாங்களே, என்ன பண்ணுவேன்? வீட்டுக்காரன் அனுப்பிட்டான உன்னை வெளியா. வா கண்ணு வா.
முடியாதுடா, வர முடியாது.
அட அடியே பொண்ணு ஐயா வெட்டி நான் ஒரு கரும்பு கட்டி அண்ணனுக்கு ஆசையெல்லாம் உன் மேலே.
நான் என்ன நடந்து இருக்கிறேன்?
அடியே பொண்ணு ஐயாரத்தி எங்க போன கொஞ்சம் இல்லை.
ஏ பொண்ணு ஐயா வெட்டி அண்ணனுக்கு ஆசையெல்லாம் நான் பார்த்து பார்த்து எங்கு வேண்டி தன்னாலே
அட பாவி, வேணாண்டா, என்னை விட்டுடுடா.
உன்னுடைய கூட்டு நான் மனசு தவிக்குதடி உன்னாலே ஏதேதோ
அடியே எனக்கு பின்னா எங்க போன முன்னாலே.
அடியே பொண்ணு ஐயாரே. ஏய் குணவரே, நீ ஒரு அனாதை, யாரும் ஆதரிக்க முடியாத திக்கற்றவளாக இருக்கிறாய். இப்போது நான் வச்சத்தான் சட்டம். இந்த கானகத்தை உன்னை காப்பாற்ற யார் வரப்போவதில்லை. இப்பொழுதே பார், உன்னை கட்டி பிடித்து என் ஆசையை தீர்த்துக் கொள்கிறேன்.
அட பாவி, அட பாவி, என் மீது மோகம் கொண்டு என்னையே பின்தொடர்ந்து வருகிறாய்.
ம்.
நானே பத்தினி உத்தமையாக இருந்தா, என் கணவருக்காக வாழ்வது உண்மையாக இருந்தா, இரு கண்கள் இருப்பதினால் தானே என் அழகை கண்டு என் மீது மோகம் கொண்டு என் பின் ஓடி வருகிறாய்.
ம். ம். ம்.
உனக்கு இரு கண்கள் இல்லாமல் போகட்டும். கொடுத்தேன்.
ஆ! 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 அம்மா! அம்மா! ஆ! பார்வை தெரியவில்லையே, என் பார்வை போய்விட்டது. என்ன செய்வேன்? பத்தினி கொடுத்த சாபம் பழித்து விட்டதே. அவள் வாழ்க்கையிலே நான் விளையாடினேன். அவள் வாழ்க்கைக்கு எத்தனையோ சோதனைகளை உருவாக்கினேன். அத்தனைக்கும் பரிசாக என் பார்வை போய்விட்டது. இந்த பத்தினி கொடுத்த சாபம் எனக்கு பழித்து விட்டது. இந்த பாவி, அந்த பெண்ணுக்கு துரோகத்தை செய்த பாவி இனி உயிரோடு இருக்கவே கூடாது. ஆகையால் இப்பொழுதே நான் எங்கேயாவது விழுந்து என் உயிரை விட்டு வருகிறேன். இறைவா, இறைவா, இறைவா!
இந்த வழியாகத்தானே வந்தான் காண்டிபன். காண்டிபா, காண்டிபா, ஆமாம், என்ன நடந்தது? எதற்காக இப்படி நடந்து கொண்டிருக்கின்றாய்?
எங்கேயோ கேட்ட குரல், யார் என்று தெரியவில்லை அப்பா.
நான் தான் இந்நாட்டு தளபதி அமரேசன்.
அமரேசா, என் நிலைமையை பார்த்தாயா? அமரேசா, என் நிலைமையை பார்த்தாயா?
ஆமாம், உன்னை குடிக்காதே குடிக்காதே என்று எத்தனை முறை எடுத்துரைத்தேன். என்னுடைய வார்த்தையை கேட்டாயா? இப்பொழுது கண் தெரியாதது போல் தடவிக்கொண்டு செல்கின்றாயே, என்ன நடந்தது?
நான் குடித்ததால் என் பார்வை மங்கவில்லை. பத்தினி கொடுத்த சாபம் எனக்கு பலித்து விட்டது அமரேசா.
என்ன சொல்கின்றாய்?
பத்தினி கொடுத்த சாபம் பலித்து விட்டது அமரேசா, பலித்து விட்டது. நான் நீதிமன்றத்திலேயே பொய் உரைத்தேன் அல்லவா?
ஆமாம்,
அந்த பொய் உரைத்ததை என் அண்ணன் நம்பிவிட்டார் அல்லவா?
உண்மைதான்.
இப்பேற்பட்டவன் கணவனுக்கு துரோகம் செய்தவன் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது என்று குணவதியை நாடு கடத்தினேன் அல்லவா? ஆரம்ப காலத்திலிருந்தே குணவதி மீது நான் ஆசைப்பட்டேன். எப்படியாவது அடையலாம் என்று பார்த்தால் முடியவில்லையே. தனியாக போகிறாளே குணவதி, இந்த நேரத்திலே அவளை கட்டி பிடித்த ஆசையை தீர்த்துக் கொள்ளலாம் என்று பார்த்தால் அந்த பத்திரிக்கன் குணவதி, அடே காண்டிபா, இரு பார்வை இருப்பதால் தான் என் அழகை பார்த்து ரசிக்கிறாய், மோகம் கொள்ளுகிறாய். நானே உத்தமியானால் பத்தினியானால் உன் இரு பார்வையும் போக வேண்டும் என்று சாபத்தை உரைத்து விட்டான். அவள் கொடுத்த சாபம் எனக்கு பலித்து விட்டது. என் பார்வை போய்விட்டது. யாருக்கு வேண்டாலும் துரோகம் செய்யலாம், ஆனால் பெண்ணுக்கு துரோகம் செய்யலாமா? ஒரு பெண் மீது வீண் பழியை சுமத்தலாமா? அது பாவத்திலும் பெரும் பாவம். என்னை சூழ்ந்து கொண்டது.
காண்டிபா,
இனி இந்த பாவத்தோடு பார்வையில்லாமல் இந்த உலகத்தில் வாழக்கூடாது என்றுதான் உயிரை விட துணிந்து விட்டேன்.
காண்டிபா, கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் தேவை என்று சொல்கின்றார்கள். அதுபோல அந்த இப்பொழுது கண் உனக்கு போய்விட்டது. இப்பொழுது அந்த பெண் பத்தினி பத்தினி என்று உரைக்கின்றாய். ஆமாம், அவள் பத்தினி என்று இப்பொழுது நீ சொல்கின்றாய். இது ஊரறிய எல்லோருக்கும் செய்ய தெரிய வேண்டும். இல்லை என்றால் இந்த நேரத்திலே உன்னை நான் கொன்றிருப்பேன். அதனால் இப்பொழுது நீ என்னுடைய பாதுகாப்பில் வரு.
அமரேசா, நான் இறந்துவிட்டால் குணவதி உத்தமி பத்தினி என்று நிரூபித்து காட்ட முடியாது.
ஆமாம்,
அவளுக்கு பழியை சுமத்தியவனே நான் தான். எப்படி அரிய பெரிய சபையிலே இவள் தாசியை வேசி என்று நிரூபித்து காட்டினேனோ, அதே பேர் சபையிலே இந்த மக்கள் சூழ்ந்திருக்கும் சபையிலே இந்த குணவதி உத்தமி பத்தினி என்று என் வாயால் சொல்ல வேண்டும். அவ்வளவுதானே.
அதுவரை நீ என்னுடைய பாதுகாப்பில் இருக்க வேண்டும்.
அமரேசா, ஒரு நாள் என்ன, ஒரு வாரம் என்ன, ஒரு மாதம் என்ன, ஒரு வருடம் என்ன, எத்தனை வருடமானாலும் நான் உயிரோடு இருக்கிறேன். இந்த உண்மையை சொன்னால்தான் இந்த உலகம் குணபதியை பத்தினி என்று எண்ணினால்தான் என் ஆவி போகும். அதுவரை உன் பாதுகாப்பு இருக்கிறேன்.
ஆகட்டும், புறப்படு.